இருக்கு, ஹாப்பியாக இருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
சரி, இது யூடியூப்பில் போடலாம்ல?
தாராளமாக போடுங்க.
சரி.
உண்மை 100%, 100% உண்மை இது, எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆ. சரி.
அதே மாரி இந்த மாதா கூட்டின்னு வந்துக்கிறாங்க எங்களை, எங்களுக்கு தெரியாது.
ஆ. ஆ, இந்த அம்மாவா? ஆ.
இங்கே சென்னையில் இருக்காங்க.
சரி.
போன முறை வந்தீங்களா? பரவாயில்ல, அது இப்போ பரவாயில்லையா? எழுந்து நடந்து பாருங்க. வலி இருக்கா? வலி இருக்காங்க? வாங்க. நடங்க இப்போ. நல்லா நடக்கலாம் இப்போ. வலி இருக்கா?
வாங்க.
ஒரு 8 வருஷம் வந்து மாமாவுக்கு கால் சரியாமல் இருந்தது. கெச்சு வச்சு நடந்து நின்றாங்க. போன முறை வந்தோம், அது கேச்சு விட்டாங்க. இப்போ நல்லா நடக்கிறாங்க, நல்லா சந்தோஷமா இருக்கிறோம் நாங்கள், ஹாப்பியாக இருக்கோம்.
எத்தனை என்ன ஆனது அவங்களுக்கு?
அவங்களுக்கு ஏதோ பாம்போ ஏதோ கடிச்சிக்குது.
இப்படி வந்து நில்லுங்கண்ணா, இப்படி. ஆ.
ஒன்றா நிறைய ஹாஸ்பிட்டல் பார்த்துட்டோம், எங்கேயுமே சரியாகல. இது வரைக்கும் நாங்களே ராஜஸ்தான் போயிட்டோம், நல்லா குஜராத் போய்க்கிறோம், அந்த கால் சரியாகிற வாய்ப்பு இல்லை.
ஆ. ஆ.
இங்கே வந்தனால ஒரே முறை வந்தோம், ரெண்டாவது முறை இது நல்லா நடக்கிறாங்க.
ஆ.
அந்த ஸ்டிக் வச்சு
ஸ்டிக் வச்சு தான் எடுத்துன்னு வந்தாங்க. இங்கே ஸ்டிக் வந்து வீட்டில் விட்டாங்க. வீட்டிலேருந்து ஸ்டிக் வச்சு ஒரே நாளில்.
எத்தனை நாளா? இல்லை, எத்தனை இவருக்கு எத்தனை வருஷமாக இருந்தது இது?
அன்னைக்கு
5 வருஷம் ஆகுது.
5 வருஷம் மேலே இருக்கும்.
5 வருஷமாக இருந்து ஃபர்ஸ்ட் லாக்டவுனில் இருந்து அப்போ இருந்து இது
ஃபர்ஸ்ட் லாக்டவுனில்.
சரியாகுது.
அப்படியே இருக்குது.
சீவு திருப்பி வந்து வருது ஆரம்பிச்சு.
ஆ.
இப்போ நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா ஹாப்பியாக இருக்கும்,
சரி.
ஆ.
ஃபேமிலி நல்லா இருக்கும். யார் வீடியோ பார்த்தாலும் லைக் பண்ணுங்க, வாங்க நீங்களே கூட இங்கே.
நல்லா இருக்கா? ஆ. ஆ.
நன்றி.
சரி சரி. இது யூடியூப்பில் போடலாம்ல?
தாராளமாக போடுங்கண்ணா.
போடலாம்ல? சரி. இப்போ பரவாயில்லையா உங்களுக்கு? முன்ன ஊதி நின்ச்சா கால்? இப்போ
இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ஃபுல்லாகவே நல்லா இருக்கு. வீக்கெல்லாம் ஃபுல்லாக குறைஞ்சிச்சு.
ஆ.
அவ்வளோ கால் எடுத்துன்னு வந்தாங்க அன்னைக்கு வரும்போது.
ஆமா, சரி, என் ஞாபகம் இருக்கு.
வீக்கம் குறைஞ்சிருச்சு. சரி சரி.
அமுத்தி அமுத்தி பார்த்துட்டு சொன்னேன்.
வலி இருக்கேன், நீங்கள் சொன்னீங்க வலி இல்லை.
எந்த ஊருங்க நீங்கள்?
நான் சென்னை.
இது?
சென்னைண்ணா.
சென்னையா? எதுக்காக வந்தது?
அந்த மாமாக்கு காலில் வலி. ஒரு 5 வருஷமா இருக்குது. எல்லா ஹாஸ்பிட்டல் பார்த்துட்டோம்.
சரி.
ஆனால் எங்கேயுமே சரியாகல. ராஜஸ்தான் மாமா கூட்டின்னு வந்தேன்.
சரி சரி.
இங்கே நல்லா ஆயிடுச்சு. போன வாட்டி வந்தோம், ஸ்டிக் வச்சு நடந்து நின்றாங்க. இப்போ ஸ்டிக்லாம் எல்லாம் விட்டாங்க. இப்போ நார்மலாக ஓரளவுக்கு நடக்கிறாங்க.
நடக்கிறாங்க.
எந்த பிரச்சனையும் இல்லை.
சரி சரி. கால் என்ன ஆனது?
அது என்னன்னு தெரியல, ஒரு புண்ணு மாதிரி ஆயிடுச்சு. அதோட திருப்பி ஆறவே இல்லை. அது ரெடி ஆகுது. எந்த ஹாஸ்பிட்டலில் பார்த்தோம், எத்தனை ஹாஸ்பிட்டல் பார்த்துட்டோம், ஒன்றும் எங்கேயும் சரியாகல.
செட் ஆகல.
ஆமாம். அது ரெடி பண்ணுறாங்க. வரணும். இங்கே ஒரு ரூபா கூட செலவு இல்லாமல் எங்களை ரெடி பண்ணி அனுப்பி விட்டாங்க.
சரி.
நல்லா இருக்கு, சந்தோஷமா இருக்கு, ஹாப்பியாக இருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
சரி, இது யூடியூப்ல போடலாம்ல?
தாராளமாக போடுங்க. உண்மை 100%, 100% உண்மை இது. எந்த பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி இந்த மாதிரி தான் கூட்டின்னு வந்துக்கிறாங்க எங்களை.
இந்த அம்மாவா?
எங்களுக்கு தெரியாது. இங்க சென்னையில் இருக்காங்க.
சரி சரி.
இந்த மாதிரி தான் கூட்டின்னு வந்தாங்க.
சரி.
அவங்களோட நன்றி.
எங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வாரத்தில் 6 நாட்கள் துவா செய்யப்படும். புதன்கிழமை ஒரு நாள் விடுமுறை. எங்கள் யூடியூப் சேனல் பெயர் ABDUL MUJEEB J A. Video பார்த்ததுக்கு நன்றி. வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.